U திசைவேகத்தில் நகரும் m நிறையுடைய ஒரு பொருள் ஓய்வு நிலையில் உள்ள த்ரீ எம் நிறையுடைய பொருளின் பொருளுடன் மீட்சி மோதல் அடைகிறது. மோதலுக்கு பின் கனமான பொருள் நகரும் திசை கேட்டிருக்காங்க. ரெண்டு பொருள் வந்து ஒரு பொருள் வந்து எம்ங்கிற நிறைவு, இன்னொரு பொருள் வந்து மூன்று எம் நிறைவும் இருக்குது. அதில் மூன்று எம் நிறைவுள்ள பொருள் வந்து என்னன்னா ஓய்வு நிலையில் இருக்குங்கிறாங்க. அப்போ ஆரம்ப திசையும் சொல்லியாக இருக்குது. அதே மாதிரி எம் நிறையுள்ள பொருள் வந்து யூங்கிற திசையத்தில் இயங்கிட்டு இருக்கு. நேர்கோட்டு உந்தல் விதிப்படி M one V one plus M two V two equal M one V one plus M two V டூங்கிற formula. முதல் பொருள் நிறை வந்து எம்மு, அதுமாதிரி முதல் பொருளின் ஆரம்ப திசை வந்து உங்களுக்கு யூ, இரண்டாம் பொருளின் நிறை வந்து எம் டூங்கிறது வந்து த்ரீ எம் கொடுத்துருக்காங்க. ஆனால் ஓய்வு நிலையில் இருக்குங்கிறதால என்னது உங்களுக்கு ஜீரோ, you two வந்து ஜீரோ. அதே மாதிரி எம் ஒன் எம் போட்டோம், வி ஒன்று தெரியாது நமக்கு. அதில் முதல் பொருளின் இறுதி திசை we one தெரியாது. அதே மாதிரி இரண்டாம் பொருளின் இறுதி திசையும் தெரியாது, we do தெரியாது. எம் டூங்கிறது தான் எம் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த டைம் டோட்டலாகவே ஜீரோ ஆயிரும். அப்புறம் எம்யூ ஈக்குவல் டு உங்களுக்கு என்ன கிடைக்கும்? இங்கே M V one plus M V டூன்னு இருக்கா? அதில் எம் பொதுவாக எடுத்துட்டோம்னா அது வந்து எம்யூ எம் பொதுவாக எடுத்தோம்னா எம்எம் கேன்சல் ரெண்டு பக்கம் ப்ளஸ் we டூன்னு வரும். எம்எம் அடிச்சிடலாம். அதான் ஈக்குவல் டு எம் ப்ளஸ் இங்கே வந்து த்ரீ டூ இருக்குது, இது த்ரீ எம்ல அது ஓகேவா? அப்போது இங்கே த்ரீ we டூன்னு வரைக்கும் இப்போ V one plus three V two கிடைக்கும். அல்லது உங்களுக்கு three V two equal to U minus U one, அதான் இந்த சமன்பாடு. மீச்சில் குணம் தெரியும் நமக்கு formula V two minus U one by U one by C two. V two V one ரெண்டுமே தெரியாதுங்களா? We do minus you one அப்படியே வச்சுருக்கோம். யூ ஒன்னுங்கிறது வந்து என்னது? ஆரம்ப திசை முதல் பொருள் ஆரம்ப திசை யூ. ஆனால் இரண்டாவது பொருள் என்னது உங்களுக்கு? யூ வந்து ஜீரோ. அதனால் அந்த இடத்துல என்னது உங்களுக்கு யூ மட்டும் வருது. அப்போ V two minus V one by U. அப்போ இதுலேருந்து V two minus V one equal என்னது? இயூன்னு வந்துடும். அந்த ஈக்குவேஷன் இருக்குது. ஆனால் மீட்சி முதலுக்கு யூவோட மதிப்பு ஒன்று. அந்த இடத்துல ஒன்று பதிக்கிட்டோம்னா V two minus V one into one into யூனா you மட்டும் வரும். So V two minus V one U அல்லது we one எடுத்தோம்னா we do minus you வந்துடும். சாம்பு ஒன்றில் பதிட்டோம்னா சாம்பு ஒன்று three V two U minus one இருக்கா? அப்போ என்னது you minus யூவோட மதிப்பு பதிக்கிட்டு இருக்கும் பாருங்க. அப்போ இதில் மைனஸ் உள்ள போயிடுச்சா இது மைனஸ் வரும் ப்ளஸ் வரும். அப்போ you plus you என்னது? டூ you. இது த்ரீ we two இருக்குது, இங்கே மைனஸ் டூ இருக்குது. இது அங்கே போகும்போது three V two plus V two என்னது? ஃபோர் we do வரும். இங்கே U plus U two U. அப்போ அந்த டூ you இந்த ஃபோரையும் அடித்தோன்னா என்னது இங்கே two V two equal to யூன்னு வரும். அல்லது V two equal to U by two. அப்போ இரண்டாவது பொருளின் இறுதி திசைவேகமானது முதல் பொருளின் ஆரம்ப திசைவேகத்தில் பாதியாக இருக்கும் என்பதுதான் இதில் ஃபைனலாக கிடைக்கக்கூடியது. அதாவது இதில் ஆப்ஷன் பொறுத்த வரைக்கும் option D U by two என்பது சரி.